என்னடி என் செல்ல பொண்டாட்டி, வர வர உன் அழகு கூடிக்கிட்டே போகுது. வீட்டுக்கு உடுத்துற புடவையில கூட அம்சமா தான் இருக்க.
ஏங்க அதெல்லாம் சரி, அதுக்குள்ளேயும் வேக வேகமாக குளிச்சிட்டீங்களாக்கும்? ஏங்க இருங்க, இட்லி அவிக்கிறதுக்கு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வெளியே போங்க. எங்கே கிளம்பிட்டீங்க?
இல்ல மகா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான் சீக்கிரமாவே கிளம்பிருன்னு இருக்கேன். பரவாயில்ல, நீ செஞ்சு வையி, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். அரை மணி நேரத்துல வந்துருவேன்.
என்னங்க இது, அப்படி என்ன அவசரமான வேலை? அதுவும் எனக்கு தெரியாம சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. சாப்பிட்டுட்டு தான் வெளியில போகணும்.
புரிஞ்சுக்கோ மகா, ஒரு அரை மணி நேரம் தானே.
ஆ எப்போ பாருங்க, நான் ஏதாவது செய்யும் போது தான் வெளியே ஓடி போயிட வேண்டியது. அப்போ என் சாப்பாட்டிலேருந்து தப்பிக்கனே ஓடுறீங்களா?
ஏண்டி நீ அப்படி நினைக்கிற? அப்படிலாம் இல்ல மகா, உன் கையால சாப்பிட எம்புட்டு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
அப்படித்தான் சொல்கிறீங்க. நான் இட்லி ஊற்றி வச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் கிளம்பி நிற்கிறீங்க.
ஏண்டா அறிவு கட்ட கழுத, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணுவியா? உன்னை பிள்ளைன்னு நினைச்சு இந்த வீட்டுல வச்சதுக்கு நீ உன் கையால என் கண்ணு குத்துறியா? என்னடி என்ன ஊடக்குள்ள வந்து முறைச்சுக்கிட்டு நிக்கிற, முறைக்கிற, யாருகிட்ட முறைக்கிறன்னு புரிஞ்சு நடந்துக்கோ. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்? இங்க பாரு, எனக்கு தேவைனாதான் தேவை, தேவை இல்லைன்னு நினைச்சிட்டேன் அது பிள்ளையா இருந்தாலும் நான் அப்புறம் படாத பாடுதான் படணும். புரிஞ்சு நடந்துக்கோங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? டேய், நீ எக்கேடும் கெட்டு போன்னு விட்டாச்சு. அவ ஏன் பொண்ணு, அவ எப்படி இருக்கணும் எப்படி நடந்துக்கணும்னு நீ சொல்லுவியா?
போதும் நிறுத்துங்க. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் கண்ணு முன்னாடியே என் புருஷனை அடிக்கிறீங்க. உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? நீங்க அவரை பெத்தவங்களா இருக்கலாம், ஆனா கட்டுன பொண்டாட்டி நான் வந்துட்டேன்ல. இப்போ என் கண்ணு முன்னாடியே ஏன் புருஷன் அடிப்பீங்களா? இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க. அவர் இந்த குடும்பத்துக்காக எது செஞ்சாலும் நல்லது தான் செய்வார். அவர் எந்த நிலையிலும் யாருக்கும் கெட்டது நினைக்கவே மாட்டாரு. அப்படிப்பட்ட பிள்ளை பெத்ததுக்காக நீங்க சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு அவரை கையை வாங்கி அடிக்கிறீங்க.
என்னடா அவளை பேச விட்டு வேடிக்கை பாக்குறியா? ஏய், யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையா எனக்கு அடங்கி இருக்கணும்னா இந்த வீட்டுல இருக்கலாம், இல்ல இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ? டேய், ஜாக்குலின் அவ புருஷன் கூட தான் வாழணும். அந்த டேவிட் பைய கூட பேசி சிரிச்சு கூத்தடிக்கிறான்னு கேள்விப்பட்டேன். எல்லாம் உனக்கு தெரிஞ்சு தானே நடக்குது. அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே.
ஏமா அப்படி இருக்கீங்க? ஏன் இப்படி இருக்கீங்க? பெத்த பொண்ணோட வாழ்க்கை நரகத்துல இருக்கு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறீங்களா? அவன் தினம் தினம் அவளை டார்ச்சர் பண்றான். அவன் கூட தான் வாழணும்னு கட்டாயப்படுத்துறீங்க. எந்த உலகத்துல இருக்கீங்க?
வாய மூடு. எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தகுதி இருக்கு? இங்க பாரு, நான் சொல்றத நீ கேட்டு நடக்கிறதா இருந்தா இங்க இரு, இல்ல மரியாதையா பொட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு வெளியே கிளம்புங்க. என்னடி பாக்குற? என்ன பாக்குற? இது ஏன் சாம்ராஜ்யம்? என்னைய எதிர்த்து பேசுறியா? இங்க பாரு, உன்ன மாதிரி ஆளெல்லாம் இந்த வீட்டுக்கு சரிப்பட மாட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா அடக்கி ஒடக்கமா இருக்கணும்னா இரு, இல்ல வெளியே போ.
இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க. என்னாலையும் பேச முடியும். நான் என் புருஷன் சம்பாத்தியத்துல தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க காசுலையோ பணத்துலையோ நாங்க இருக்கல. எங்களுக்கு எப்போ போகணும்னு தோணுதோ அப்ப நீங்க சொல்லாமலே நாங்களே கிளம்பிடுவோம். இங்க பாருங்க, ஒரு வார்த்தை பேசினாலும் என் புருஷனுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. அவர் ஏன் புருஷன்? ஏன் முன்னாடி அவரை அவமரியாதை படுத்தணும்னு நினைச்சிங்க அப்புறம் இந்த மகாவை வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏங்க உள்ள போங்க.
போடி போ, திமிரு பிடிச்ச கழுத, ஏங்கிட்டேவே உன் ஆட்டத்தை காட்டுறியா? உன்னை ஆள ஆள வச்சு இந்த வீட்டை விட்டே துரத்துறனா இல்லையான்னு பாரு. நிரந்தரமா உன்னையும் அவனையும் பிரிச்சு தனித்தனியா ஆக்குறனா இல்லையா பாரு. எந்த புருஷனுக்கு ஏண்டுகிட்டு இம்புட்டு பேச்ச பேசுறியோ அவனே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். கூடிய சீக்கிரம் அது நடக்குதா இல்லையான்னு பாருடி.
என்னை மன்னிச்சிருங்கங்க. என்னதான் இருந்தாலும் நான் அத்தைய அப்படி வாய்க்கு வந்தபடி பேசியிருக்க கூடாது. நான் எதிர்பார்க்கல. அவங்க உங்களை அடித்த உடனே என்னால் தாங்கிக்க முடியல. அதான் எங்கேருந்து தான் இப்படி கோபம் வந்துச்சோ தெரியல. என்னால் என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னை மன்னிச்சிருங்க.
விடு மகா, நீ என்ன பண்ணுவ? அவங்க கோவத்துல என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டுக்கு. ஆனா நீ எனக்காக தானே பேசுன.
ஏங்க அவங்க வார்த்தையை கவனிச்சிங்களா? அவங்க நிதானமாக தாங்க பேசுகிறாங்க. ஆனால் நம்மளை கோபத்தை உண்டு பண்ணி நம்மளை இந்த வீட்டில இருந்து வெளியே அனுப்புறதுலே குறியா இருக்காங்க. அதை நோட் பண்ணீங்களா?
ஆமா மகா, நானும் கவனிச்சேன். அதனாலதான் நீயும் குரலை தாழ்த்திக்கிட்டு கொஞ்சம் அமைதியா பேசுனங்கிறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாங்க, இந்த ரெண்டு கல்யாணமும் நடக்கிற வரைக்கும் கண்டிப்பா நம்ம இங்க இருந்தாகணும். நாம கோவப்பட்டா ஆவேசப்பட்டா ஈஸியா நம்ம வெளியே போயிடுவோன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் நானும் அப்படி சொன்னேன். உங்க சம்பாத்தியத்துல தான் நாம் இருக்கோம், எப்போ போகணும்னு தோணுதோ அப்போ போயிடுவோம் அப்படின்னு அதனால தாங்க சொன்னேன்.
மகா, அவங்க கோபத்துக்கு காரணம் ஜாக்குலின் மட்டும் இருக்காது. அவங்க கோபத்தை உன் மேல காட்டுறாங்க. உண்மையை சொல்லணும்னா உன் மேலதான் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான கோபம். உன்னாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறாங்க. உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு துடிக்கிறாங்க. அதனாலதான் உன் கோபத்தை தூண்டுறாங்க. நீ கோபப்பட்டு ஆவேசப்பட்டு இங்க இருந்து உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்னமோ இதுக்கு காரணம் ஜாக்குலின் மட்டும் இல்ல, வேற ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க மறுபடியும் மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொன்னதுக்கு காரணம் வேற எதுவோ இருக்கு மகா. அவங்களுக்கு உன் மேல இந்த அளவுக்கு கோபம் வர்றதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நாம போலீஸ் ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு நினைக்கிறேன். எனக்காக தான் எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்மளை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க என்ன அனுப்ப நினைக்கிறத பத்தி நான் கவலைப்படலைங்க. எதுவா வேணாலும் இருக்கட்டும். ஆனா அவங்க உங்களை அடிச்சது தப்பு. ஏங்க, நீங்க இந்த குடும்பத்துக்காக நல்லது தானே பண்ணிருக்கீங்க. ஜாக்குலின் பாவங்க, தினம் தினம் அவ புருஷன்ட்ட கிடந்து அடி உத வாங்கிக்கிட்டே இருப்பாளா? எத்தனை காலத்துக்குங்க? அவ சின்ன பொண்ணு, அவ வாழ்க்கையில இன்னும் அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. இவங்க அவளை பெத்த தாய், அவங்க தானே முன்ன நின்று செய்யணும். அதை விட்டு போட்டு கோபத்துல உங்களை அடிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
மகா, அவங்க ரொம்ப பிடிவாதக்காரங்க. அவங்க நினைக்கிறத தான் எல்லாரும் செய்யணும்னு நினைப்பாங்க. அதுக்கு எதிராக நாம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. இங்க பாரு, உன்னை என்னையும் பிரிக்கிறதுக்கு என்னன்னாலும் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த வீட்டை விட்டு போங்க வீட்டை விட்டு போங்கங்கிறாங்க. ஏற்கனவே என்ன இவங்க வேலை செய்ய விடாம ஒவ்வொரு இடத்துலையும் தடுத்தவங்க தானே. இங்க பாரு மகா, இன்னும் கொஞ்ச நாள் நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஜாக்குலின் கல்யாணமும் உன் தங்கச்சி கல்யாணமும் கண்டிப்பா நல்லபடியா நடக்கணும். அது வரைக்கும் நாம இந்த வீட்டுல இருந்து தான் ஆகணும். நம்மளை துரத்ததுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதெல்லாம் சுக்கு நூறாக்கி நம்ம இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டணும்.
ஆமாங்க, ஆனா எங்க இருந்துதான் எனக்கு இப்படி கோபம் வந்துச்சோ தெரியல. நான் அவங்கள அப்படி பேசியிருக்க கூடாது. இன்னும் அதிகமா அவங்க கோபத்தை தூண்டி விட்ட மாதிரி ஆயிட்டு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உங்களை அடிச்ச உடனே என்னால் தாங்கிக்க முடியல. என்னை மன்னிச்சிருங்கங்க.
ஐயோ விடு மகா, உன்னை நான் புரிஞ்சுக்கிறேன். நீ இதெல்லாம் பெருசுப்படுத்தாத, கவனமாயிரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வரேன், சரியா?
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி மகா.
டேய், என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு? என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏற்கனவே ஒரு தடவை உன்னை அடிச்சு துரத்துனதெல்லாம் மறந்துட்டா? மறுபடியும் மறுபடியும் என் பொண்ணு வாழ்க்கையில குறுக்கிட்டுட்டே இருக்க. இங்க பாரு, அவ கல்யாணம் முடிஞ்சவா, ஒழுங்கு மரியாதையா புரிஞ்சு நடந்துக்கிட்டா உனக்கு நல்லது. இல்ல குடும்பத்தோட சேர்த்து வச்சு கொளுத்தி போடுவேன் கொளுத்தி. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
சபாஸ், பெத்த பிள்ளையா? யாரு என்னையவா சொல்றீங்க? பரவாயில்லையே, பெத்த பிள்ளைங்களா உங்களுக்கு தோணுதா? என்ன மிரட்டுறீங்களா? உங்க மிரட்டல கண்ட உடனே அப்படியே பயந்து போய் டேவிட் ஓடியே போயிடுவான். என்ன டேவிட், அப்படித்தானே?
ஏய், வாய மூடிட்டு வீட்டை பக்க போ. உனக்கு இங்க என்ன வேலை?
என்னம்மா காமெடி பண்றீங்களா? சர்ச்சுக்கு எதுக்கு வருவாங்க? எல்லாரும் ப்ரேயர் பண்ண தான் வருவாங்க. நானும் அப்படித்தான் வந்தேன். ஆனா நீங்க என்னன்னா இங்க வந்து டேவிட்டை மிரட்டுறதுக்காக வந்திருக்கீங்களா? ஓ, என்னடி இந்த சர்ச்சில் உனக்கு என்ன வேலை? உன் வீட்டு பக்கம் உள்ள சர்ச்சுக்கு போகாம இங்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு தானே கேட்க வர்றீங்க. புரியுதுமா எனக்கு. ஆனா என்ன செய்யறது, என் புருஷன் நான் டேவிட்டை பார்க்கறேனா பார்க்கலையாங்கிறதுக்காக என்னை வலுக்கட்டாயமா இந்த சர்ச்சுக்கு கூட்டிட்டு வருவான். அவனுக்கு ஏன் அப்படி ஒரு கஷ்டம்? அதான் நானே நேரே கிளம்பி இங்க வந்துட்டேன்.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா வாய மூடிட்டு வீட்டை பக்கம் போ. என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துட்டா?
அதானே, ஏதாவது கேள்விக்கு பதில் சொன்னா உடனே எதிர்த்து பேசுறேன் பையன். இதுதானே உங்க டயலாக்கே. இங்க பாருங்க, உங்க டயலாக் எல்லாம் எனக்கு அத்துப்படி. மற்றவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாதீங்க. உங்களால எவ்வளவு பேச முடியுமோ அதுக்கு மேலையும் என்னால பேச முடியும். இது ஏன் வாழ்க்கை, எப்படி வாழணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சா, அதோட உங்க கடமை முடிஞ்சிச்சு. என்னை பத்தி கவலைப்படுறதுக்கு என் புருஷன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் தான் சொன்னான், என்னடி டேவிட்டை பார்க்க போறியா, சரி சரி போயிட்டு வா அப்படின்னு. புருஷன் சொல்ல தட்டக்கூடாதுல்ல, அதான் அப்படியே டேவிட்டை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். போதுமா?
எல்லாம் எனக்கு புரியுதுடி. உனக்கு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு யாரு துணிச்சலை கொடுக்குறான்னு. அந்த ஜான் பேதனை அவன் ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்ட மாதிரி உன்னையும் ஓடி போக சொல்றானா? இவன் ஃப்ரெண்ட் இல்ல, அதனால இவன் கூட உன்னை சேர்த்து வைக்க துணிஞ்சிட்டான், அப்படித்தானே? இங்க பாருங்க, இந்த கல்யாணம் நடக்காது. நீங்க ரெண்டு பேரும் தலைகீழ நன்னு தண்ணி குடிச்சாலும் இது நடக்காதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோ. நீ கடைசி வரைக்கும் உன் புருஷன் கூட தான் வாழணும். அவன் நான் பார்த்து வச்ச மாப்பிள்ள.
ஓ, அப்படியே இருக்கோ? ஏமா, நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கே தோணுது, அவன் இருந்தா தானே பிரச்சனை. அவன் செத்துட்டா, புருஷன் செத்து போயிட்டான். அப்புறம் எஸ்தரு அவ மவளுக்கு மறு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது உங்களுக்கு ஓகே தானே? டேவிட்டு பேசாம நீ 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 வேண்டாம், நீ பாவம், நீ ஒரு புள்ள பூச்சி. அதான் எங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்க. நானே ஈஸியா சோத்துல விஷத்தை வச்சு அவனை போட்டு தள்ளிடுதேன். அப்புறம் எஸ்தரு மவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிரு, சரியா? இது நடக்கும்ல.
ராங்கி பிடிச்ச கழுத, என்ன பேச்சு பேசுற? உனக்கு வாய் ரொம்ப கூடி போச்சு. உன்னெல்லாம் உன் வாயில சூட்டை வச்சு வளர்த்துருக்கணும். அது ஏன் தப்பு தாண்டி, அதான் இந்த பேச்சு பேசுற.
ஏமா செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே உங்க மண்டையில அடிச்ச எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு இருக்கு, பார்த்துக்கோங்க. நீங்க என் அம்மா, உங்ககிட்ட இப்படி பேசக்கூடாதுதான். ஆனா எப்ப நீங்க அம்மாவை நடந்துக்கலையோ அப்ப நான் பொண்ணா நடந்துக்கிறதுல அர்த்தமே இல்லை, அப்படித்தானே? இங்க பாருங்க, என் கல்யாணம் நடக்கும், அதுவும் டேவிட்டோட. குறுக்க யார் வந்தாலும் யார் வந்தாலும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏய், நீ ஏன்டா நின்றுட்டு இருக்க? வாடா போவோம்.
என்ன பாக்குறீங்க? ஈம்பிட்டு நேரம் அவ பேசிட்டு இருந்தா, அதான் நான் எதுவும் பேசல. எப்ப அவ என்ன கல்யாணம் பண்ணிக்க தயாராயிட்டாலோ அப்பவே அவ எனக்கு பொண்டாட்டி. இங்க பாருங்க, அவ மனசுல அவ புருஷன் மேல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. அவன் தினம் தினம் அடிச்சு சித்திரவதை பண்ணான். உங்கள்கிட்ட எத்தனையோ முறை சொல்லியாச்சு, ஆனா நீங்க கேக்குற மாதிரி தெரியல. ஏற்கனவே என் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, அப்போ இப்பவும் நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா கண்டிப்பா இந்த முறை ஜாக்குலின் கழுத்துல நான் தாலி கட்டுவேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது. பேசாம வேலையை பார்த்துட்டு போங்க. வாடி போவோம்.
இந்த அவமானம் தேவையா? அதுக்கு நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா உங்க தன்மானம் தடுக்குதுல்ல. இங்க பாருங்க, எங்க கல்யாணம் நடக்கும். உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க பண்ணுங்க. எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணிக்கிறோம். வாடா.
இந்த டேவிட் பயலுக்கு எவ்வளவு தைரியமும் துணிச்சலும். இந்த தைரியத்தை யாரு கொடுத்தது? என் கண்ணுக்கு எதிரா நிமிந்து பார்க்காதவன் இன்னைக்கு என்ன எதிர்த்து பேசுற அளவுக்கு தைரியத்தை இவ கொடுத்திருக்கானா? நாளைக்கு ரெண்டு பேரும் ஓடி போகவும் துணிஞ்சிருவாங்க. அதை இப்படியே விட்டாதானே இவனை ஒரு வழி ஆக்கணும். இவன் இருந்தா தானே இந்த கல்யாணம் நடக்கும். எப்படி நடக்கும்னு நான் பாக்குறேன்.
ஏய், எதுக்குடி 2 நாளா காலேஜ் பக்கமே வராம இருந்த? ஆ? ஏன்?
அதான் உங்க அம்மா வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டுட்டு போச்சாமே. அதான் காலேஜுக்கு இனி போய் என்னத்தை பண்ண போறோம், கல்யாணம் கட்டிக்கிட்டு புள்ள குட்டிகளை பெற்றுக்கிட்டு அதுங்களை படிக்க வைப்போம்னு நினைச்சு காலேஜுக்கு வரல.
கொழுப்பு ரொம்ப ஓவரா தான் ஏறி போச்சு உனக்கு. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா எக்ஸாம்ஸ் எல்லாம் முடி. நீ முடிச்ச பிறகுதான் கல்யாணமே.
ஏன் ஐயா படிச்ச பொண்ணாதான் கல்யாணம் கட்டுவீராக்கும்?
ஆமாண்டி, அது அப்படித்தான். இங்க பாரு, முதல்ல எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி முடி, அதுக்கப்புறம் தான் கல்யாணம்.
அதுக்குள்ளேயும் உங்க அம்மா மூடு மாறிட்டுனா என்ன செய்யறது? என் அத்தைக்கு எப்பப்ப எப்படி மனசு மாறும்னு சொல்லவே முடியல. திடீர்னு இப்படிங்குது, திடீர்னு வேற மாதிரி பேசுது. அதனால கல்யாணத்தை கட்டிக்கிட்டு அப்புறமா படிக்கலான்னு இருக்கேன்.
ஆமா, கிழிப்ப. கல்யாணத்தை கட்டிக்கிட்டு நீ படிப்ப. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா படிச்சு முடி. எங்க அண்ணியும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க, எக்ஸாம்க்கு அப்புறம் தான் கல்யாணம். முதல்ல எக்ஸாம் ரிசல்ட்டோட வா, அப்புறம் அதான் உன் கழுத்துல தாலியை கட்டுறேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரு. என்னை டார்ச்சர் பண்றதுக்குன்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறீங்க என்ன?
அதெல்லாம் அப்படித்தான். இங்க நிலைமை தலைகீழா போயிட்டு இருக்கு. எங்க அண்ணி பாவம் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் படிப்பை முடிச்சு எங்க வீட்டுக்குள்ள வா, அப்பதான் எங்க அம்மா அடங்கும் போல தெரியுது.
ஆமா, உங்க அம்மா என்னமோ பெரிய வில்லி மாதிரி பில்டப் கொடுக்குறீங்க. இங்க பாருங்க, அதுக்கெல்லாம் இந்த ரூக்கு பயப்பட மாட்டா.
அதானே சொல்றேன், நீ முதல்ல கல்யாணத்தை முடிச்சு உள்ள வரணும், அப்புறம்தான் எல்லாரும் அடங்குவாங்க. இல்லைன்னா எங்க வீடே தலைகீழ மாறிடும் போல இருக்கு.
நான் ரெடி தான் கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு. ஆனா நீங்க தானே எக்ஸாம் எழுது எக்ஸாம் எழுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப கொஞ்ச நாள் பொறுத்திருக்கணும் ஐயா, பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, முதல்ல எக்ஸாம் ரிசல்ட் வரட்டும், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்குவோம்.
சரிங்க, உங்க இஷ்டப்படியே முதல்ல நான் எக்ஸாம் எழுதி முடிக்கிறேன், சரியா? அப்புறம் என்ன இன்னைக்கு சார் ஒரு மாதிரி வந்து சாஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
ருக்கு, இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? பறவைங்க சத்தம், அப்புறம் இந்த தண்ணி எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கே. அதான் ரசிச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, தனியா வந்து உட்காந்து ரசிச்சு பாருங்க. என்னை விட உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமா போச்சு. நல்லா தான் ரசிக்கிறீங்க. இங்க பக்கத்துல ஒருத்தி இருக்கிறேன், என்னை பார்த்து ரசிக்க முடியல.
அப்படியெல்லாம் இல்லடி, இதெல்லாம் இருந்து நீ இருக்கும்போதுதான் இந்த இடமே அம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா?
அதுவும் சரிதான். ஏங்க, நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம எங்கேயாவது வெளியே போகணுங்க. எங்கள் அக்கா, அப்புறம் உங்கள் அண்ணன், அப்புறம் நீங்கள், அப்புறம் நான், எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு எங்கேயாவது ஜாலியாக போகணும்.
போவோம் போவோம். பின்ன போறதுக்காக தானே இருக்கிறோம். போகாம என்ன? எங்க போலான்னு யோசிச்சு வை, அங்க போயிருவோம். சரியா?
சரிங்க.
நல்ல ஒரு மனமா தாண்டி இருக்கிற. என்ன செண்டடி போட்டிருக்க?
எங்கள் வீட்டில் என்ன சென்டா வாங்கி தராங்க? சென்ட்டு அதெல்லாம் ஒன்றும் போடலை, பவுடர் தான் போட்டிருக்கேன்.
ஓ, பவுடருக்கே இந்த மனமா? நல்லா தான் இருக்க. வாசனை தூக்கலா தான் இருக்கு.
இருக்கு இருக்கும். இதுக்கு நீங்கள் அங்கிட்டு திரும்பி இருந்ததே நல்லா தான் இருந்துச்சு. இங்கே பாருங்க, நேராயிட்டு நான் சீக்கிரமாக போகணும். எங்கள் அப்பா அவ்வளோதான், என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு.
அதென்ன, எங்க அம்மா வந்து பொண்ணு கேட்கும்போது ஓவரா தான் உங்க ஐயா பிகு பண்ணாராமே.
அது வந்து உங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்தபடி தான் எங்கள் அப்பா பேசியிருக்காரு. இதில் என்ன இருக்கு?
அதுவும் சரிதான். எங்க அம்மாக்கு அப்படித்தான் வேணும்.
சரி சரி, நான் சீக்கிரமாக கிளம்பணும். நீங்கள் வேற கிளம்புங்க, நேரம் ஆயிட்டுல. இருட்ட ஆரம்பிச்சிட்டோன்னா எங்கள் அம்மா அவ்வளோதான், தை தைன்னு ஆட ஆரம்பிச்சிரும்.
ரொம்ப ஓவரா தாண்டி பேசுற. எப்ப பார்த்தாலும் எங்க மாமியார குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற. எங்க மாமியார பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல.
இப்போ அப்படித்தான் தெரியும். குழாயடி சண்டையில வந்து பார்க்கணும். எங்க அம்மா இருக்கிற பம்பையெல்லாம் பிச்சிரும் பார்த்துக்கங்க.
நீ மட்டும் என்ன கம்மியாவா சண்டை போடுவ?
நான் அதுக்கு மேலே போடுவேன்.
அம்மா தாயே, நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்க போறேன். அத நினைச்சாதான் எனக்கு அடி வைத்தெல்லாம் கலக்குது.
சாடிக்கேத்த மூடியாதான் அமையும். நீங்க என்ன குறைச்சியா பேசுவீங்க? அதான் என்ன ஒரு நாள் கண்டபடி பேசுனீங்கல்ல.
ஏய், அது ஏதோ அன்னைக்கு ஒரு மூட்ல பேசினது, அதெல்லாம் தப்பா எடுத்துக்காத. சரி வா கிளம்புவோம். நான் உன்னை விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரிங்க.